ஹலோ, கோயிலுக்கு வாயேன்.
ஏன், என்னாச்சு? எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. உனக்கு எப்போ தோணுதோ அப்போ கல்யாணம் பண்ணி. இது வரைக்கும் இந்த தாலி வாங்கிட்டே இருக்கு.
இந்தா, இதை கழுத்தில் கட்டு.
தாஜ்மஹால் ஒன்று வந்து காதல் சொல்லியதே.
ஏன்டா?
உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு உனக்கே தெரியும்.
தங்க நிலா ஒன்று என் மனதை கிள்ளியதே.
நம்ம சேர்ந்தோம்னா உன் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வரும்.
அதுக்கு என்ன சொல்ற இப்போ?
எத்தனை வருஷம் ஆனாலும் நீ எனக்காக காத்துட்டு இருப்பேன்னு நம்புறேன்.
நீ கேட்டால் போதுமடி, என் உயிரை பரிசளிப்பேன்.
உனக்கு என் மேல நம்பிக்கை இருந்தா எத்தனை வருஷம் ஆனாலும் உனக்காக நான் திரும்பி வருவேன்.
நீ வா, நீ வா, என் அதிசய பூவே வா.
நீ கண்டிப்பாக திரும்பி வருவேன்னு எனக்கு தெரியும். அது வரைக்கும் கவலைப்படாத, உனக்காக நான் எப்பவும் காத்துட்டு இருப்பேன்.
நீ வா, நீ வா, என் அழகிய தீவே வா.